இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு லஞ்ச் காம்போ ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அது குக்கரில் போட்டிருக்கேன். முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வேகிறதுக்குள்ளே நம்ம Lemon Rice வந்து செஞ்சிடலாம். அதுக்கு கடாய் வச்சுருக்கேன், எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு இதில் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சிட்டு இந்த கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் நல்லா செவந்து வரட்டும். நெக்ஸ்ட் இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இதில் கலந்துடுங்க நல்லா. நெக்ஸ்ட் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது வறுத்த வேர்க்கடலை இருந்தால் லாஸ்ட்டாக சேர்க்கலாம். பச்சை வேர்க்கடலைனா முதல்ல நீங்கள் கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்க்கும் போதே அதில் சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ இதில் நாலு பழம் லெமன் எடுத்து பிழிஞ்சு எடுத்து வச்சிருக்கேன், வடிகட்டி வச்சிருக்கேன், அதையும் இதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். லெமன் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இப்போ இதில் கொத்தமல்லி தூவிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்த்துக்கிறேன். இந்த ஒரு வாட்டி கலந்துட்டு இப்போ நம்ம வடித்த சாதத்தை வந்து இதில் ஆட் பண்ணணும். சாப்பாடு வந்து நான் ஏற்கனவே வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சாப்பாடு இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுடலாம். சாப்பாடு நல்லா ஆற வச்சு வச்சுக்கோங்க. சூட்டோட போட்டிங்கன்னா உங்களுக்கு உடஞ்சிரும் சாப்பாடு. இப்போ இதை நல்லா கிளறிடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர கலக்கி கலந்துடலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ எல்லாம் கலரியாச்சு. ஒன்று போல் சேர்ந்து நம்ம கலரிடணும் இந்த மாதிரி. இப்போ நம்மளுக்கு Lemon Rice வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து நம்ம வேக வச்சோம் இல்லையா, அதை எடுத்தாச்சு. ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு நம்ம பீசஸாக போட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டியை வந்து நசுக்கி சேர்த்துருக்கேன். பேஸ்ட்டாகவும் சேர்க்கலாம், ஆனால் இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டு நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த எண்ணெயிலேயே இதை நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிடுங்க. இப்போ உருளைக்கிழங்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட குழம்பு மிளகாத்தூள் தான், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இது. இது ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். இப்போ இது கூட ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த மஞ்சத்தூள் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதோட பச்சை வாடை போகணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும் இதை. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு பச்சை வாடை போகணும். அது அதே டைம் வந்து இந்த மாதிரி நல்லா செவந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு Lemon Rice உருளைக்கிழங்கு சிம்பிள் லஞ்ச் மெனு தான், ஆனால் சூப்பராக இருக்கும் இந்த காம்பினேஷன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Thanjai kitchen galatta வை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.